பனிரெண்டாம் தேதி இரவுக்குள் இந்த ஒரு தீபத்தை பூஜை அறையில் இப்படி ஏற்றுனீங்க அப்படின்னா உங்களுடைய தீராத தத்திரம் விலகி பதினாறு செல்வங்களும் வீடு தேடி வரும். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். தீபம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் மூணு நாள் நம்ம கொண்டாடுவோம். முதல் நாள் நம்ம பரணி தீபம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் வரக்கூடியதை விஷ்ணுவாலயங்களில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சர்வாலய தீபம்னு சொல்லுவோம். இந்த தீபங்களை எப் எப்படி முறைப்படி எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டுமோ அத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும். நம்ம பாட்டுக்கு நம்ம இஷ்டத்துக்கு விளக்கு ஏற்றக்கூடாது. இந்த பரணி நட்சத்திரத்து அன்று எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும் என்று ஒரு ஐதீகம் இருக்கு. அதை எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பரணி தீபம் அப்படிங்கிறது கார்த்திகை தீபத்தோட முதல் நாள். இது என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் தேதி வருது. கோவிலில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி அதிகாலையில் ஏற்றுவாங்க. நம்ம இல்லத்தில் ஈவினிங் வந்து அதாவது பன்னிரெண்டாம் தேதி மாலையில் பரணி நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த விளக்கை நம்ம ஏற்ற வேண்டும். பரணி நட்சத்திரம் பன்னிரெண்டாம் தேதி காலையில் எட்டு பத்தொம்போதுல இருந்து பதிமூணாம் தேதி ஆறரை வரையும் இது இருக்குது. விளக்கு எத்தனை ஏத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பஞ்சபூதங்கள் என்னென்ன? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இது வந்து நமக்கு தீங்கு விளைவிக்காமல் இருக்க அதை சாந்தப்படுத்துவதற்காக இந்த நாளில் பரணி தீபத்தன்று நம்ம ஏற்றணும். பரணி தீபம் வந்து இரு நாள் ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு மாசமும் பரணி தீபம் வந்தாலும் இரண்டு பரணி வந்து ரொம்ப விசேஷமானது. புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய பரணியும் கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய பரணியும் ரொம்ப முக்கியமானது. புரட்டாசியில வரக்கூடிய பரணி எதனால முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா அதை மகாபரணின்னு சொல்லுவாங்க. முன்னோர்களுக்காக ஏற்ற வேண்டிய மிக முக்கியமான ஒரு தீபம். புரட்டாசி மாசத்துல பதினஞ்சு நாள் வந்து மகாலயபட்சத்துல முன்னோர்கள் நம்ம வீடு தேடி வந்தாலும் இந்த மகாபரணி தீபமானது அவர்களுக்காக அன்று ஏற்ற வேண்டிய ஒரு மிக முக்கியமான நாள். புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய பரணி மகாபரணின்னு சொல்லி அன்னைக்கு நம்ம யமதீபம் ஏத்துவோம். அதே போல இந்த கார்த்திகை மாசத்துல ஏற்றக்கூடிய பரணி தீபமும் முன்னோர்களுக்கு மிக முக்கியமான ஒரு தீபமாக சொல்லப்படுகிறது. இந்த வருடத்துல பிரதோஷ நேரம் நாலரை டு ஆறு வருது. அன்று புதிய அஞ்சு மண் விளக்குகள் வாங்கி வச்சுக்குங்க. நம்ம எப்பவுமே இந்த புதுசாக வாங்குற விளக்கெல்லாம் பழைய விளக்கு இருந்தது அப்படின்னா கணக்கு போட்டு கொஞ்சமாக தான் வாங்குவோம். இது முதல் நாள் ஏற்றுவதற்கும் புதுசாக ஒரு அஞ்சு மண் விளக்குகள் எடுத்து வச்சுக்குங்க. அதுதான் வீட்டில் இப்படி ஏற்றுனாதான் விசேஷம். அதில் நல்லெண்ணெய்யோ நெய்யோ பஞ்சு திரி போட்டு விளக்கு அஞ்சு விளக்கையும் வட்டமாக ஏற்றுங்கள். அதுதான் ரொம்ப நல்லது. மொதல் விளக்கு மட்டும் தீக்குச்சியில் ஏற்றிட்டு மற்ற நாலு விளக்கையும் அந்த ஏற்றுன விளக்குல இருந்து ஏற்றுங்க. இந்த தீபம் யமலோகத்தில் இருக்கக்கூடிய யமன் வந்து நம்ம பித்ருக்களை தொந்தரவு செய்யாமல் இருக்கவும் அவங்கள சாந்தப்படுத்துவதற்கும் நம் பித்ருக்களை சாந்தப்படுத்துவதனால நம்ம வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து பித்ருக்கள் வந்து நம்மளை ஆசீர்வாதிப்பாங்க இல்லையா, அதற்காக இது ஏற்றப்படுகிறது. பஞ்சபூத தலங்களில் ஒன்றான திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீபங்கிறது பத்து நாள் ஒரு திருவிழாவாக கோலாகலமாக நடைபெறும். நம்மளுடைய இல்லங்களில் இந்த மூன்று நாட்களாவது நல்ல நிறைவாக மனசுக்கு திருப்திப்படுற வகையில் விளக்கு ஏற்றி கும்பிடணும். அதே போல் இந்த நாளில் இப்படி கொண்டக்கடலையை வைத்து நீங்கள் விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு தீராத கஷ்டம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் தீரும். அது எப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த கொண்டக்கடலை தீபம் சொன்னேன் இல்லையா, அது எப்படி போடணும் அப்படின்னா ஆறு கொண்டக்கடலையை எடுத்துக்குங்க. அந்த ஆறு கொண்டக்கடலையும் நல்லா கழுவி மொதல் நாளே சுத்தம் செய்து வைத்து கொள்ளுங்கள். அந்த ஆறு கொண்டக்கடலையும் நீங்கள் முதல்ல கையில் வச்சுக்குங்க. கையில் வச்சுக்கிட்டு இன்னைக்கு வியாழக்கிழமை இல்லையா, கொண்டக்கடலை அப்படிங்கிறது குருவுக்கு உரியது. குரு பகவான் அப்படிங்கிறது முருகனோடு தொடர்புடையவர். முரு குருவுக்கு அதிபதியே முருகன் தான். அந்த ஆறு கொண்டக்கடலையும் கையில் வச்சுக்கிட்டு முருகனை நினச்சி நல்ல மனம் முருக உங்கள் பிரார்த்தனையை செய்து கொண்டு அதை வந்து ஒரு சின்ன தட்டில் வைங்க. அதில் ஒரு விளக்கு, நல்ல ஒரு அகல் விளக்கு எடுத்து அதில் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு நல்ல நெய் விளக்கு ஏற்றுனா ரொம்ப ரொம்ப விசேஷம். கே வழி இல்லை அப்படிங்கிறவங்க மட்டும் எண்ணெய் ஊற்றுங்க. நெய்யை ஊற்றி அதில் பஞ்சுத்திரி போட்டு முருகனுக்கு விளக்கு ஏற்றி உள்ள சாமி ரூமில் வைங்க. இப்போ நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் நினைத்து வணங்கிக்கிட்டு முருகனை நினைத்து ஏதாவது ஸ்லோகம் சொல்லி உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும்னு வேண்டிக்கிங்க. இந்த தீபம் வந்து கிழக்கு நோக்கி நம்ம தீபம் ஏற்றினால் கஷ்டங்கள் விலகும், மேற்கு நோக்கி தீபம் ஏற்றினால் கடன் தொல்லை விலகும், வடக்கு நோக்கி ஏற்றினால் திருமண தடை அகலும், தெற்கு நோக்கி மட்டும் விளக்கை ஏற்றிடாதீங்க, அது மிக மிக தவறான ஒன்று. இந்த தீபமானது ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே ஏற்றுங்க. அதே மாதிரி எட்டு டு ஒம்பது குரு ஓரையில் கண்டிப்பாக இந்த விளக்கானது எரிந்து கொண்டு இருக்கிற மாதிரி எண்ணெய் நெய் ஊற்றி வைங்க. ஏன்னா இது வந்து குரு ஓரை, அதே நேரத்தில் பரணி நட்சத்திரமும் இருக்கக்கூடிய மாலை நேரத்தில் முருகனுக்காகவும் குருவுக்காகவும் ஏற்றக்கூடிய விளக்கு. இந்த நாளை தவற விட்டுடாதீங்க. மறுபடியும் இது மாதிரி அமையுமா அப்படிங்கிறது டவுட்டு. அதனால் மறக்காமல் இந்த விளக்கை ஏற்றி பயனடையுங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.